எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறையா டாபிக் வந்து கவர் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ முதல் டாபிக் வந்து மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சக்கப்போடு போட்டுட்ருக்கு மலையாள படம் தமிழ்நாட்டில். ஸோ வேறு லெவலில் ஒரு கம்பேக் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் கமல் சாரோடைய அந்த குணா படத்தில் அந்த பாடலை யூஸ் பண்ண அந்த விதம் வேறு லெவலில் இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இம்பேக்ட் க்ரியேட் பண்ணியிருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மாயா வந்து அதற்கு சப்போர்ட்டிவாக ஒரு ட்வீட் போட்டு மஞ்சுமல் பாய்ஸ் வேறு லெவல் அப்படின்ற மாதிரி சொல்லி கீழே கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செருப்படி வாங்கியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து பிரதீப் மற்றும் மாயா இணைந்து படம் பார்த்துருக்காங்க ஒரு தேட்டரில். பிரதீப்பை சந்திச்சிட்டாரா மாயா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட அப்டேட்டு சோஷியல் மீடியாவில் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. வழக்கம் போல் பிரதீப் கிட்ட கேள்வி கேட்கப்பட்டிருக்கு, மாயா கிட்டேயும் கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. ரெண்டு பேருமே பயந்து ஓடுனது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. என்னடா அது அப்படி சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, சுவாரஸ்யமான தகவல் இருக்குது, அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து கிண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்தம்பித்தது, வேற லெவல். விசித்ராவுடைய ஃபேன்ஸ் மீட் நேற்று வந்து நடந்திருக்கு. ஸோ நிறையா க்ரௌட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியலாக எதிர்பார்த்தாங்களாம், ஃபஸ்ட்டு வரல. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக க்ரௌட் வந்து வந்திருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். அடுத்து வந்து விஷ்ணு, நம்ம காசா கிராண்டில் அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட் வந்து பண்ணாங்கல்ல, அதுக்கடுத்து இவரும் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால தான் ரெண்டு பேரும் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ரெண்டு பேரும் ப்ராஜெக்ட் விஷயமாக தான் வந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி சில நியூஸ் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிக்சன் அவருடைய யூடியூப் சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடராஜனில் நாட்டியம் ஆட உனக்கு இருக்குதா எனக்கு வலிக்குதா அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு பாடிட்டு இருப்பாப்புல, அதனுடைய எக்ஸ்டென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 9ஆம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணுறாரு. ஸோ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரவாரமாக கொண்டாடிட்டு வாடா வா அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்க போகிறோம். எல்லாருமே வந்து ஷேர் பண்ணுறாங்க, ஆனால் ஒருத்தவங்க மட்டும் ஷேர் பண்ணுற, அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போயிடும். அடுத்து ஜோவிகா வனிதா இவங்க ரெண்டு பேரும் அந்த ஷூட்லாம் வந்து எடுத்தாங்கல்ல, ஜோவிகா ஃபோட்டோ ஷூட்லாம், அதெல்லாம் வந்து வனிதா அக்கா அவர்கள் வற்புறுத்தி தான் வந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கம்பி கட்டுற கதை வந்து வந்திருக்கு. அது உண்மையிலே வற்புறுத்தி தான் வந்து எடுக்கப்பட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மின்றவங்க வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க லேட்டஸ்ட்டாக. அதில் நிறைய விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். அடுத்து சரவணன் விக்ரம் அவர் ஒரு ரீல்ஸ் போட்டிருக்காரு, எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த புள்ளி கேங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செதற ஆரம்பிக்குது. அதுவும் பிக் பாஸ் பற்றி கேள்வி கேட்டாலே ஓடி போகிற ஆட்கள் இருக்கும் வகையில் வேறு எப்படி இதை வந்து சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஆஃப்டர் பிக் பாஸ் ஒரு மாதம் மேலேயே தாண்டி போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் அந்த பிக் பாஸ்னாலே ஒரு நடுக்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த புள்ளி கேங்குக்கு வந்து ஏற்படுறது அப்படிங்கிறது நம்மளால் ஈஸியாக வந்து பார்க்க முடியுது. அதற்கான நிகழ்வுகள் நான் பல இது வச்சுருக்கேன், ஒன்று ஒன்றா அவுத்து விடலாம், ஓகேங்களா? ஸோ முதல் டாபிக்குங்க. அதே மாதிரி அர்ச்சனாவுக்கு மறந்துட்டேன். அர்ச்சனாவுக்கு வந்து அந்த இந்த லிஸ்ட்டில் இருக்குல்ல, ஆர்மேக்ஸ் லிஸ்ட்டில், அது வந்து 4வது இடம் வந்து இப்போ முன்னேறி இருக்காங்க. 5ல் இருந்தாங்க, இப்போ 4 வந்திருக்காங்க. புகழை வந்து முந்திருக்காங்க.
அதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? So first topic Manjummel Boys. நம்ம மாயா வந்து ஒரு ட்வீட் போட்டாங்க, அந்த மாதிரி சிதம்பரம் கலக்கிட்டீங்க, டேரக்டருக்கு சூப்பராக பண்ணியிருக்கீங்க, பாய்ஸோடைய முக்கியத்துவம், ஃப்ரெண்ட்ஷிப்போட முக்கியத்துவம் வேறு லெவல் அப்படின்னு சொன்னோடனே கீழே வந்து கமெண்ட்டில் வந்துட்டாங்க, ஏம்மா நீ ஃப்ரெண்ட்ஷிப்லாம் முக்கியத்துவம் நல்லா தான் கொடுத்த, ஆனால் நம்ம வச்சு கழுத்துறதை பற்றியா ஒன்ன மாதிரிலாம் எவனும் கிடையாது அப்படின்ற மாதிரி பிரதீப் விஷயத்தை இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்டு பண்ணி மாயா வந்து புல் டவுன் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அது வந்து அவங்களால வந்து ஜீரணிக்க முடியல. ஏன்னா இப்போது இதுதாங்க ஃபேக்ட். ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ணியிருக்கோமோ அதுதான் நமக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதனால தான் அவங்க பாசிட்டிவாக தான் அந்த படத்தை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. வேறு ஒன்றும் பெருசாலாம் வந்து கமெண்ட் பண்ணல. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவ் தான். அதுலேயும் வந்து நெகட்டிவாக வந்து மக்கள் வந்து கமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரியே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடிச்சு நொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதீப்பும் மாயாவும் ஒரே இடத்துல படம் பார்க்க போயிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அதாங்க ஜோஷ்வா, நம்ம வருண் இருக்கார்ல, Bigg Boss season 5 contestant, அவர் வந்து நடிச்சிருக்காரு கௌதம் மேனன் அவர்களுடைய இயக்கத்தில். ஒரு நல்ல பிரம்மாண்டமான ஒரு படம். அதுக்கு சனம் ஷெட்டி, நம்ம ஆரி அர்ஜுனன், பிரதீப், அமீர், நம்ம இவங்க பாவனி, சனம் ஷெட்டி, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க. அதில் மாயாவும் வந்து போயிருக்காங்க. பூர்ணிமா வந்து பார்க்க முடியல, மாயா போயிருக்காங்க. ஸோ பிரதீப் வந்து மொதல் அப்படியே வருவார். வந்தோடனே கேமரா மைக்கை தூக்கி நீட்டாங்க. என்ன பிரதீப் எப்படி இருக்குது படம், எப்படி பார்த்தீங்கன்னொடனே, நான் கௌதம் மேனன் படம்லாம் ஒரு டெக்ஸ்டரில் பார்ப்பேன், நல்லா இருந்தது, லவ் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னோடனே அப்படின்ட்டார். அவர் எப்பயும் அந்த ட்ரேட்மார்க் ஸ்மைல் இருக்கும்ல, டேய் விடுங்கடா அப்படின்னோடனே அடுத்து பிக் பாஸ் பற்றி எதாவது சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸை பற்றி என்ன சொல்லுங்கன்னொடனே அவர் ஓடிட்டார். ஆளை விட்டுருங்கடா, இனிமேல் நான் பேச விரும்பலை அப்படின்ற மாதிரி, நான் படத்துக்கு கான்சன்ட்ரேட் பண்ண போகிறேன், என்னை விட்டுருங்கடான்னு சொல்லிட்டு போயிட்டார். சரியா? உடனே மாயா ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஏய் பாத்தியா பிரதீப் ஓடிட்டான் அப்படின்ற மாதிரி. அடுத்து ஒரு 10 நிமிஷத்தில் மாயாவோட என்ட்ரி வருது. மாயா கேட்குறாங்க, என்ன வருண் எப்படி நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாயா வந்து சூப்பருங்க, நான் தாங்க அவனுக்கு ட்ரைனிங்கை கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி. இங்கே பாரு, போய் சொல்லலாம், அதுக்காக ஏக்கர் கணக்கில் சொன்னேன்னு வையேன் அப்புறம் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த அம்மா சொல்கிறத பாருங்களேன், வருண்னா நான் தான் கற்றுக் கொடுத்தேன், அவனுக்கு இந்த சம்மர் சாட்டில் அடிக்க தெரியாது, அவனுக்கு நான் தான் வந்து பழகி கொடுத்தேன், அவனும் எவ்வளோ பெரிய ஆளாக வேண்டியவன், எனக்கு நான் ட்ரைனிங் கொடுத்தேன்ல கொஞ்சம் வந்துடுவேன் அப்படின்ற மாதிரிம்மா. நீ ஏன் அங்கிட்ட வந்து பார்த்தேன்னா ஒரு சின்ன ரோல் தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க, அதுவும் ஒரே ஐட்டம் ரோலை வச்சு எத்தனை நாள் தான் ஓட்டிகிட்டு இருப்பீங்க ஊ வான்னு சொல்லிட்டு, வேறு ஏதாவது ப்ரொடக்டிவாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்பிட்டாங்க கீழே. சரியா? அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்ன்னு சொன்ன உடனே பிக் பாஸ்க்கு அப்புறம் அவங்களுடைய ஒரே ஓட்டம், ஐயையோ கேட்டுட்டானே, திரும்பி பார்க்காம ஓடுறா கைப்புள்ள அப்படின்ற மாதிரி ஒத்த கால் நொண்டி ஓடுற மாதிரி மாயா வந்து பார்த்தீங்கன்னா துள்ளி குதிச்சு ஓடிட்டாங்க. ஏன்னா என்னம்மா மீடியா பேசுறதுக்கு ஃபேஸ் பண்ணுறது தைரியம் இல்லையா அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுச்சு. அடிச்சு நொறுக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். கடைசி பிரதீப் மாயா ஒன்றா வந்து ஒரே ஷோவில் படம் பார்த்துருக்காங்க. மேபி மீட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. ரெண்டு பேரும் வந்து பார்த்து கூட இல்லை போல், மூஞ்ச கூட பார்க்கல. இதில் என்ன ஹைலைட்னா சனம் ஷெட்டி வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஜோஷ்வா சூப்பராக இருக்குது, வருண் செமையாக நடிச்சிருக்காரு அப்படி இப்படின்ட்டு. அப்போ பின்னாடி மாயா அப்படியே பார்த்துட்டு ஆஹா இவளா, இவன் நம்மளை கழுவி ஊற்றுனாலாச்சு அப்படின்ற மாதிரி லைட்டாக எஸ் ஆனது கூட அதில் வந்திருக்கு. ஸோ பிக் பாஸ்னாலே மாயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த பதட்டம் இருக்கத்தானே செய்யுது, இருக்கத்தானே செய்யும். ஏன்னா செஞ்ச வேலை அப்படி அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. சரியா? இது ஒரு பக்கம். அதில் ஆனால் ஆரியன் சனம் அந்த காம்போ சூப்பராக இருந்துச்சு. ஆரி வந்து அப்படியே நின்று பேசிகிட்டு இருந்தார். சனம் ஷெட்டி வந்து நமக்கு அப்படியே சீசன் 4 ஒரு வைப் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிரியேட் ஆச்சு. எத்தனை பேர் கிரியேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு கண்டிப்பாக அந்த வைப் வந்து நல்லா இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து கிண்டி ஸ்தம்பித்தது விசித்ராவுடைய ஃபேன்ஸ் மீட். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரஷிதா வருவாங்க எதிர்பார்த்தோம், ஆனால் வரவே இல்லை. தினேஷ் பற்றி அங்கங்கே ஒரு தக் லைஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம். சரியா? அதை பார்த்துட்டு நம்ம வந்து கமெண்ட் பண்ணலாம். நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. மாயா பற்றி வந்து பேசியிருக்காங்க. அப்புறம் பிரதீப்போட ரெட் கார்டு பற்றி வந்து விசித்ரா அவர்களுக்கு வந்து கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. அப்புறம் யுகேந்திரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து கொஷின்ஸ் மாதிரி மூணு கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காரு. அவருடைய கொஷின்ஸ் ரெக்கார்டரில் அதுக்கும் வந்து நம்ம விசித்ரா மம்மி வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லியிருக்காங்க. அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையுமே அவங்கள்ட்ட நமக்கு பிடிச்சது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட நமக்கு அந்த பர்சனல் லைஃப்பை பேசுனது மட்டும்தான் விசித்ரா கிட்ட பிடிக்கல. மற்றபடி she is a very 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 strong contestant அப்படிங்கிறத நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அதில் நான் வந்து எதுலேயுமே வந்து நான் பின்வாங்கலை. பட் இதில் வந்து எப்படி பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்க்கணும். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க, நல்லா போல்டாக பேசியிருக்காங்க. நிறைய கூட்டம் வந்து வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி அப்டேட்டு அடுத்து அந்த பிஹைண்ட் வுட்ஸில் அந்த இன்டர்வியூ வந்த பிறகு நான் வந்து கண்டிப்பாக போடுறேன். சரியா? அடுத்து காசா கிராண்டு, அதில் நமக்கு ஏற்கனவே தெரியும் அர்ச்சனா வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணாங்க, ஒரு ஆட் நடித்தாங்கன்ட்டு. அதை விஷ்ணு வந்து இங்கிலீஷில் பேசி பின்னிட்டாரு. இது மாயா கும்பலுக்கு வந்து சரியான அடி தான். ஏன்னா உள்ளே இருக்கவங்க கலாய்ச்சாங்க விஷ்ணுவோட இங்கிலீஷை, என்னடா இவன் இங்கிலீஷ் பேசுகிறான் வே வே பேண்ட் அப்படின்ற மாதிரி. இப்போ அந்த காசா கிராண்ட் ஆடில் வந்து டப்பிங் பேசியிருக்காப்புல, சும்மா வேறு லெவலில் பேசியிருக்காப்புல, விஷ்ணுவோட இது அப்படின்ற மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பின்னி பெடல் இருக்காப்புல. நீங்கள் வேணால் அந்த ஆடு போய் பாருங்கள், அவருடைய பேஜில் செம்மையாக இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த கோமாளியை அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, இன்னும் என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நிக்சன் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நடராஜனின் நாட்டியமாட உனக்கு வலிக்குதா, எனக்கு இருக்குதா, எனக்கு அரிக்குதா, சொரிஞ்சு உர்றியா அப்படின்ற மாதிரி அவருடைய அந்த ரேப் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு பாட்டை வந்து ரிலீஸ் பண்ணுறாரு மார்ச் 9ஆம் தேதி. உடனே வந்துட்டாங்க, டேய் கோமாளி அப்படின்ற மாதிரி கீழே ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ஆளுங்க. அவனும் அதை கண்டுக்கிறதா இல்லை, போங்கடா நீங்கள் என்ன கத்திட்டு போங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. பட் அந்த அளவுக்கு அந்த NXN அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் வந்து போட்டிருக்காரு. பிக் பாஸ் போயிட்டு வந்தவங்களுக்கு இவ்வளோ கம்மியாக வியூஸ் வந்து போனதில் 20,000 தான் நம்ம போயிருந்துச்சு. ஸோ மக்களை, நம்ம ரசிகர்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா நம்ம பிக் பாஸ் ரசிகர்கள் அவருடைய சேனலில் போய் அந்த பாட்டை கொஞ்சம் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? முடிஞ்சா. அப்புறம் என் மேலே கோவப்பட்டுறாதீங்க, சரியா? இதுக்கு வந்து இந்த கரப்பாம்பூச்சி டைட்டில் வின்னர் வந்து சப்போர்ட், ஏய் வாடா தம்பி அப்படின்ற மாதிரி. அடுத்து அவன் ஒரு ரிலீஸ் போட்டிருக்கான் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக நடந்துட்டு இருக்கான், என்னத்தையோ ஒன்று பாடிக்கிட்டு இருக்கான். ஆள் வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் நடிக்கும்போது நல்லா இருந்தான், அவங்க அப்பா அம்மா பேச்சு கேட்கும்போது சூப்பராக இருந்தாப்புல. இப்போ வெளியே வந்த பிறகு மாயாவை வந்து கழட்டி விட்டாங்க போல தெரியுது. பூர்ணிமா மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஜோவிகா, அக்ஷயா, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அனன்யா அவருடைய ரீல்ஸை, நிக்சனோடையும் சரி, இவரோட அந்த ஒரு இதுவும் அப்படியே நடந்து வருவார், அப்படியே பயங்கரமாக தாடி வச்சுக்கிட்டு மீசை வச்சுட்டு எங்கே போகிறான் அப்படிங்கிறது அவனுக்கே தெரில. ஒரு வீரன் வந்து பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு போகிற மாதிரி எங்கேயோ போயிட்டுருக்கான். சரி நானும் வந்து சரி எங்கேயோ போயிட்டு போய் நம்ம எதுக்கு பேசணும் அப்படின்ற மாதிரி விட்டேன். சரவணன் விக்ரம் வந்து அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காப்புல அப்படிங்கிறது தான். அடுத்து ஒரு தகவல் வருதுங்க. ஜோவிகா இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்னை கம்பல் பண்ணி தான் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க போல தெரியுது. உடனே மேக்கப் ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு கேட்டாங்க, என்னங்க நிஜமாவே அவங்க அம்மா தான் கம்பல் பண்ணாங்களா இல்லை அவங்களுக்கா? இல்லைங்க இல்லைங்க அப்படிலாம் இல்லைங்க, ஜோவிகாக்கெலாம் இன்ட்ரெஸ்ட், அவங்க அம்மா ஒன்று சொன்னாங்கன்னா அவங்க 9 செய்கிறாங்க, நீங்கள் என்ன அவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அது தவறான நியூஸுங்க. அவங்களெல்லாம் யாரும் வற்புறுத்தலை, வனிதாலாம் வற்புறுத்தலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரில. இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் அதெல்லாம் மாயாலாம் குழந்த மாதிரின்னு இருக்காங்க. அப்போ இதுவும் கொஞ்சம் உருட்டாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. அடுத்து வந்து அர்ச்சனா 4வது இடம், புகழை வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்கங்க. இதுக்கு முன்னாடி 5வது இடத்துல இருந்தாங்க. இப்போ வந்து கோபிநாத், மாகாப்பா, பிரியங்கா தேஷ்பாண்டே, 4வது அர்ச்சனா, 5வது வந்து பார்த்தீங்கன்னா புகழ். ஸோ இந்த லிஸ்ட்லாம் இருக்காங்க ஆர்மேக்ஸில் பாப்புலர் பிக் பாஸ் கண்டெஸ்ட், அதாவது பாப்புலர் கேட்டகரிஸில், பாப்புலர் பிக் பாஸ் இல்லை பாப்புலர் கேட்டகரியில். ஸோ உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.